நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு வீடியோக்களை பதிவு செய்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் இருக்கும். என்னுடைய 400க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், கண்டென்ட் வீடியோக்கள் மட்டும் 337 வீடியோக்களுக்கு மேலே இருக்குங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. பிளேலிஸ்ட்டை சென்று போங்க, பிளேலிஸ்ட்டில் டச் பண்ணுங்கள். அதில் நீங்கள் வரிசையாக பார்த்துட்டு வந்துருக்கும் ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். அதற்கு பக்கத்தில் 337 வீடியோக்கள் என்னுடைய கண்டென்ட் வீடியோக்கள் மட்டும் இருக்கும். அதில் பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், திருமண பொருத்த வீடியோக்கள், அதே போல் இந்த பஞ்சபட்சி சாஸ்திர சமான வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பாவ கிரகத்தினுடைய சேர்க்கையை எப்படி பலன் எடுப்பது? இரண்டு பாவகிரகங்கள் சேர்ந்திருக்கு அல்லது மூன்று பாவகங்கள் இணைந்திருக்கு, அதனுடைய தசை நடைமுறையில் வருது. அது அந்த கிரகத்தினுடைய தசை என்ன பலனை தரும்? நல்ல பலனை தருமா, கெட்ட பலனை தருமா? நல்ல பலனை தரணும்னா என்ன அமைப்பில் இருக்கணும்? அது குருவினுடைய பார்வையில் இருக்கணும். அது வளபிறை சந்திரனுடைய பார்வையில், பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கணும். சுபகிரகத்தினுடைய பார்வை என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கா? இது போன்ற சுபகிரகத்தினுடைய பார்வையில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த பாவ கிரகத்தினுடைய சேர்க்கையாக இருந்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய தசை நடைமுறையில் வரும்போது நன்மையை அளிக்கக்கூடிய தசையாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பாவ கிரகங்கள்னு சொன்னால் என்னென்ன கிரகங்கள்லாம் பாவ கிரகங்கள் நம்ம சொல்கிறோம்? பொதுவாக சனி, முழு பாவி சனி, முக்கால் பாவி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ராகு, கேது, அரை பாவி என்று சொல்லக்கூடிய சூரியன், இவங்கெல்லாம் பாவகிரகத்தினுடைய. அதேமாதிரி தனித்த புதன் அல்லாது பாவரோடு சேர்ந்த புதனும் ஒரு பாவி தாங்க. பாவரோடு அந்த புதன் சேர்ந்துட்டாருன்னா அது பாவி ஆயிடுவார். அதே போல அமாவாசை சந்திரன் என்கின்ற தேய்பிறை சந்திரன், சனிக்கு நிகரானவர் அமாவாசை சந்திரன். ஒரு ஜாதகத்துல சனி இருக்காரு, அமாவாசை சந்திரன், இரண்டு சனி அங்க இருப்பதாக அர்த்தம். ஒரு ஜாதகத்துல குருவும் இருக்காரு, பௌர்ணமி சந்திரன் இருக்காரு, இரண்டு குரு அங்கே இருக்கின்றார் என்று அர்த்தம். ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய ஒளி குருவுக்கு நிகரான ஒளி. ஒரு தேய்பிறை சந்திரனுடைய இணைவு அமைப்புங்கிறது ஒரு சனிக்கு நிகரான அமைப்பு. தேய்பிறை சந்திரன்னா நீங்க எடுக்கிறதுங்கிறது தசமியை தாண்டிய சந்திரன், தசமி ஏகாதேசி. அமாவாசை சந்திரன் சொன்னா அமாவாசையில தான் பிறந்திருக்கணும்னு அமைப்பு கிடையாது. அமாவாசை நெருங்கி ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி இது போன்ற தினங்களில் பிறந்திருந்தாலும் அந்த சந்திரன் பாவத்துவம் அடைந்த சந்திரன். அந்த சந்திரனுடைய சேர்க்கையாலும் அந்த எந்த கிரகமும் அந்த கிரகம் கெட்டு போகும். அமாவாசை சந்திரனுடைய சேர்க்கையால அமாவாசை சந்திரன் வந்து மிகப்பெரிய கடுமையான பாவர்.
ஆனால் அந்த அமாவாசை சந்திரனை ஒரு குரு பார்க்கின்றார், அந்த அமாவாசை சந்திரனோடு ஒரு சுக்கிரன் இணைகின்றார். அப்படி என்றால் நிச்சயமாக அந்த சந்திரனுடைய ஒளியானது மீட்டெடுக்கப்படுது அப்படிங்கிற அமைப்பு அங்கே வந்துருங்க. இப்போ பாவகிரகத்தினுடைய சேர்க்கை அப்படின்னா உதாரணத்திற்கு என்னென்ன பாவகத்தின் சேர்க்கை நிறைய இருக்குங்க. செவ்வாய் ராகு, சனி செவ்வாய், சூரியன் சனி, தேய்பிறை சந்திரன் சனி, தேய்பிறை சந்திரன் செவ்வாய், ராகு பிளஸ் சனி, இது போன்ற கிரகங்கள் எல்லாமே பாவகத்தில். இதுல ஒரு செவ்வாய் ராகு இருக்காருன்னு வச்சுங்க. இங்க செவ்வாய் 1 டிகிரியில் இருக்கார், ராகு 3 டிகிரியில் இருக்கார். முழுமையாக செவ்வாய் இங்கே ராகுவால் பீடிக்கப்பட்டிருக்கின்றார். செவ்வாயுடைய தசை நடைமுறையில் வரும்போது செவ்வாயுடைய காரகத்துவம் அங்கே அடிபடும். செவ்வாயுடைய காரகத்துவம் பூமி காரகன், வீடு வண்டி வாகனம் சொத்து பத்துக்கு அதிபதி அவர். அதே போல செவ்வாய் என்பது சகோதர காரகன், ரத்த காரகன். சகோதர வழிகளிலே பூமியிலே பங்காளி வழிகளிலே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு செவ்வாயோட தசை. ராகுவோடு நெருங்கி கூடப்பட்டு செவ்வாயோட தசை நடைமுறையில் வரும்போது செவ்வாய் தசை வந்தாலும் பிரச்சனை, ராகு தசை வந்தாலும் பிரச்சனை. ஏன்னா ராகும் செவ்வாய் சனியினுடைய பார்வையை வாங்கிவிடக்கூடாது, சேர்க்கையை பெற்றுவிடக்கூடாது. அவ்வாறு பெற்றிருந்தால் அந்த ராகு திசை நன்மை பயக்கக்கூடிய திசையாக இருக்காது. செவ்வாயோட ராகு இணைவது என்பது சிறப்பான இணைவு கிடையாது. ஒருவேளை செவ்வாய் ராகு இணைந்திருக்க ஒரு ஜாதகத்துல குரு இங்கிருந்து செவ்வாயை பார்க்கின்றார், செவ்வாய் ராகுவை பார்க்கின்றார். இப்ப செவ்வாய் ராகு என்னுடைய பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் ராகு இணைந்தாலும் குரு பார்க்கின்றாரே, அதை எடுக்க முடியாதா? வாக்கிய பஞ்சாங்கப்படி நீங்க எப்படி பார்வை எடுப்பீங்க? குருவுக்கு 9ஆம் பார்வை, குரு இங்கிருந்து இங்கே பார்க்கின்றார் என்ற அமைப்பை எடுக்க முடியாது. திருக்கணிதப்படி முழுமையாக டிகிரி அடிப்படையிலே பார்க்கும் போதுதான் முழு பலன் வரும். குரு இங்க 27 டிகிரில இருக்காரு, செவ்வாய் இங்க 1 டிகிரில, ராகு 3 டிகிரில பார்க்கிறாரா? ஆல்ரெடி நீச்ச குருவுக்கு பார்வை அமைப்புங்கிறது 35% 30% மேல கிடையாது. ஏன்னா இங்கே அவர் நீச்ச உச்ச குரு என்பது ஒளி பொருந்திய நிலை, நீச்ச குரு என்பது ஒளி இழந்த நிலை தான். அதுலேயும் முழு ஓரளவுக்கு ஒளி அவர் தருவார். ஆனால் இந்த ஒளியால இந்த அளவுக்கு 28 டிகிரி அளவில் இங்கே குரு இருக்கார் அப்படின்னா இந்த குருவால இந்த ராகு செவ்வாயை பார்க்க முடியாது. இந்த ராகு செவ்வாயும் 28 டிகிரியில் இருந்தாங்கன்னா இந்த குருவால பார்க்க முடியும். ஆனா இங்க 1 டிகிரில 3 டிகிரில இருக்கும்போது இங்க குரு பார்த்துட்டாரு, செவ்வாய் தசை அபாரமா இருக்கும் என்று எடுத்து விட முடியாது, மோசமான தசையாகவே இருக்குது. ராகுவோட தசையும் சிறப்பில்லாத தசையாகவே இருக்கும். எதனால அப்படின்னா இந்த குருவோட பார்வை அங்கே முழுமையாக கிடைக்கப்படலை. அப்ப பாவகரத்துடைய சேர்க்கை இருந்து சுபகரத்துடைய பார்க்குதா அப்படின்னு பார்க்கணும். இங்கிருந்து குரு பார்க்கின்றாரா, இங்கிருந்து குரு பார்க்கின்றாரா, அந்த டிகிரி அடிப்படையிலே பார்க்கின்றாரா? செவ்வாய் ராகு சனி இணைவு முழுமையான இந்த பாவகம், முழுமையான பாவத்துவம். இந்த பாவகம் கெட்டு போகுது. இது என்ன பாவகம்? மீன லக்கணமா இருந்தா 7ஆம் இடம், கடுமையான திருமண வாழ்க்கையிலே பாதிப்பு.
இப்போ செவ்வாய் ராகு இணைவு என்பது பாவகிரகத்தில் கடுமையான பாவகிரக சேர்க்கை. செவ்வாயோடு சனி இணைகிறார். செவ்வாய் இங்கே ஆட்சியா இருக்காரு, சனி இங்கே நீச்சமா இருக்காரு. நீச்சபங்க ராஜயோகம் என்றெல்லாம் இங்கே எடுக்க முடியாது. செவ்வாய் சனி எந்த நிலையிலும் சேரக்கூடாது. சூரியன் இங்கே நீச்சமாக இருக்கின்றார், சனி இங்கே உச்சமாக இருக்கின்றார். நீச்சபங்க ராஜயோகம் என்று எடுக்க முடியாது. சூரியன் சனி எந்த நிலையிலும் சேரக்கூடாது. சூரியனோடு சனி ஏறும்போது சூரியனுடைய காரகத்துவம் அங்கே அவருடைய ஆளுமை தன்மையை, அவருடைய தன்னம்பிக்கை எல்லாம் அடிபடுது. லக்ன காரகன் சூரியன், தந்தை தந்தை வழிக்கு அதிபதி, தந்தை வழி சொத்துக்கள் சமமான விஷயங்கள், தந்தையோடு இணக்கமில்லாத நிலைப்பாடு, சமூகத்தில் கௌரவங்கள் கிடைக்க முடியாம தடுமாறுறது, அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய அமைப்பில் முழுமையான ஒரு ஏற்றம் இல்லாமல் தடுமாறுறது, அல்லது அங்கேயே பிரச்சனைகள் ஏற்படுறது, இது போன்ற அமைப்பெல்லாம் சூரியன் சனி தருவார். ஒருவேளை சூரியன் சனி சேர்ந்திருக்கார், இங்கிருந்து குரு 9ஆம் பார்வையாக பார்க்கின்றார் அல்லது 7ஆம் பார்வையாக பார்க்கின்றார். கஷ்ட நஷ்டங்கள் வந்து வந்து நீங்கிட்டு இருக்கும். அதுக்காக முழுசா கஷ்ட நஷ்டமே இல்லை என்று எடுத்து விட முடியாது. சூரியன் சனி சேர்க்கை நல்ல சேர்க்கை அல்ல, பாவகிரகத்துடைய சேர்க்கை. செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கை. இங்கே சந்திரன் பாவத்துவமான சந்திரனாக இருக்கின்றார், அமாவாசை சந்திரனாக இருக்கின்றார். இந்த இடத்துல சூரியன் ஆட்சியா இருக்காரு, சந்திரன் இங்கே அமாவாசை நெருங்கி கொண்டிருக்கின்றார். இந்த சந்திரன் தேய்பிறை, சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றார். சந்திரசை கொட்டி கொடுத்து விடும் என்று எடுத்து விட முடியாது. சந்திரன் சனியோடு நெருங்கி கூடப்பட்டிருக்கின்றார். சந்திரனே ஒளி இழந்த நிலையில் இருக்கார். சந்திரன் இங்கே இரண்டு சனி இங்கே இருக்கின்றார் என்று அர்த்தம். இந்த பாவகம் கடுமையாக பாதிக்கப்படும். இந்த பாவகம் என்ன பாவகமாக வருகிறது? மகர கும்பலக்கணத்திற்கு ஆறாம் இடமாக கடுமையான கடன், நோய், எதிர்ப்புகளை தருவார். வேலை இல்லாத நிலைப்பாட்டை தருவார். மகர லக்கணத்திற்கு 7ஆம் அதிபதியாக கும்பலக்கணத்துக்கு 6ஆம் இடமாக வருது, மகர லக்கணத்துக்கு 7ஆம் இடமாக வருது. கடத்தல சமமான விஷயங்களில் பிரச்சனை தருவார். தனுசு லக்கணத்துக்கு 8ஆம் இடம் ஆயுள் சமமான விஷயங்களில் பிரச்சனை தருவார். அப்ப என்ன பாவகமோ அந்த பாவகத்தினுடைய அமைப்பு வந்து அங்கே பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு வரும். அப்ப சந்திரனுடைய சனி சேர்க்கை சிறப்பில்லாத சேர்க்கை. செவ்வாய் ராகு இணைவு, சூரியன் சனி இணைவு, செவ்வாய் சனி ராகு இணைகிறது, இதோட ராகு இணைகிறது. அப்ப முழுமையாக இங்கே செவ்வாயோட தசை வந்தாலும் பிரச்சனை, சனி தசை வந்தாலும் பிரச்சனை. ராகு இணையும் போது ராகு தசை வந்தாலும் பிரச்சனை. ஏன்னா ராகு எந்த நிலையிலும் செவ்வாய் சனியுடைய பார்வையை சேர்க்கையை பெற்றுவிடக்கூடாது. அவர் பாவத்தம் அடைந்து விட்டால் அவருடைய தசை மிக மோசமான தசையாக இருக்கும், ராகுவோட தசை. அப்ப அந்த அமைப்பை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். சூரியன் சனி இங்கே இணைஞ்சிருக்காரு, ஆனாலும் இங்கிருந்து குரு பார்க்கின்றார், நல்ல பலன் தான். கஷ்ட நஷ்டம் வந்துதான் நீங்கும். கஷ்ட நஷ்டமே வந்தாம சுமூத்தா போகாது. சூரியன் மட்டும் இருக்காரு, இங்க குரு மட்டும் பார்க்கிறாரு. சூரியனோட தசை நடைமுறை சூப்பரா இருக்கும். சூரியனோட சனி சேர்ந்து குரு பார்க்கிறாரு, கஷ்ட நஷ்டத்தோட அந்த தசை பயணிக்கப்படும். சந்திரன் சனி சேர்ந்திருக்காரு, குரு பார்க்கின்றார். சந்திரசை நல்லா இருக்குமா? கஷ்ட நஷ்டத்தோட தான் பயணிக்கப்படும்.
சந்திரதசை அபாரமான இருக்காது. ஏன்னா சந்திரனோட சனி சேர்ந்து தான் குரு பார்க்கிறார். சந்திரன் பங்கப்பட்ட சந்திரனாக இருக்கின்றார், குரு பார்வையில மீட்டெடுக்கப்படுகின்றார். சந்திரன் ஒளி மீட்டெடுக்கப்படுது. அப்ப கஷ்ட நஷ்டம் வந்து நீங்குது. போராடி போராடி வரக்கூடிய அமைப்பு. முழுமையாக அங்க நல்ல பலன் என்று எடுத்து விட முடியாது. முழுமையான நல்ல பலனா அங்க பங்கமற்று அந்த கிரகம் இருக்கணும். பங்கமற்று அப்படின்னா முழுமையாக பாவகிரகத்தினுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கணும். பாவகிரகத்தினுடைய சேர்க்கையில பலன் எடுக்கும் போது அந்த பாவகிரகம் என்ன ஆதிபத்தியம் வகிக்குது, அந்த பாவகிரகம் கடுமையான பாதிப்புக்கு இந்த செவ்வாய் இந்த லக்னத்திற்கு 9 குடையவராக வராரு. ஒரு லக்னத்துக்கு அவர் 9 குடையவராக வராரு அப்படின்னா அதனுடைய அமைப்பு என்ன? உதாரணத்திற்கு மீன லக்னத்துக்கு 9 குடையவராக அவர் வராரு. 9ஆம் அதிபதியாக இருந்த செவ்வாய் ராகுவோடு கூடப்படுறாரு. அப்ப தந்தை வழி விஷயங்கள்ல பிரச்சனைகள். ஏன்னா 9ஆம் அதிபதியாக ராகுவோடு கூடப்பட்டு செவ்வாயோட தசை நடைமுறையில் வரும்போது இதுல ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுக்க முடியாது. பாவகம், பாவகாதிபதி, காரக கிரகம். பாவகம் நன்றாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த பாவகத்தை குரு பார்க்கின்றார், தந்தையோடு பிரிவினை, தந்தை இருக்கார் ஆனா பிரிஞ்சிருக்கார். பாவகாதிபதி, பாவகம் பாதிக்கப்படுது, பாவகாதிபதி காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அங்கே பாதிக்கப்படுகின்றார் என்ற அமைப்புல செவ்வாய் தசையோ ராகு தசையோ நடைமுறையில் வரும்போது மீன லக்னமாக இருக்கும்போது தந்தைக்கு சிறப்பற்ற நிலையை ஏற்படுத்திடுவார். அப்ப அது போன்ற அந்த பாவகிரகத்தினுடைய சேர்க்கையை எப்படி நீங்க எடுக்கணும்? பார்வை பலனை டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். பாவகிரகம் சேர்ந்துருச்சு, ஆனாலும் குரு பார்க்கின்றார். கஷ்ட நஷ்டத்தோடு அந்த தசை எதுவும் வந்து கைமீறி போயிடாது. அதுல என்ன அமைப்பு நீங்க பார்க்கணும்? லக்னம் லக்னாவுடைய நிலையை பொறுத்து அங்க லக்னம் நன்றாக இருக்கின்றது, லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றார், சமாளிச்சுட்டே வருவார் ஜாதகர், எதையும் சமாளித்துக் கொண்டே இருப்பார். லக்னம் அங்கே நீச்சம், லக்னாதிபதி நீச்சம் அடைஞ்சிட்டார், லக்னத்திலே பாவகிரகம், சமாளிக்க முடியாம திணறுவார், திணறி இறுதியில் தோல்வி அடைவார். ஆனால் லக்னாதிபதி அங்கே வலுவாக இருக்கின்றார், அதை தாங்குவார், அதில் இறுதியில் சக்சஸ் பண்ணுவார். அப்படிங்கிற அமைப்பு தான் அங்கே வரும். அப்போ பாவகிரகம் சேருடைய சேர்க்கையில் நீங்கள் டிகிரி அடிப்படையில் குரு பார்வை இருக்கா, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இருக்கா என்று டிகிரி அடிப்படையில் பார்க்கும்போது தான் நமக்கு முழுமையான பலனானது அங்கே வெளிப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ந்து நம்மளுடைய கடவுள் நிகழ்ச்சி சேனலை பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.